இந்த பஞ்சபூத வடிவங்களும் நம்முடைய உடலிலேயும் இருக்கின்றன. மூக்கிலே பிருத்திவி தத்துவம், உடலெங்கும் வாயு தத்துவம். இப்படி இந்த ஐந்து தத்துவங்களாகவும் நீயே இருக்கிறாய். ஐந்து தத்துவங்களாக இருக்கிறாய், ஐந்து பூதங்களாக இருக்கிறாய். இந்த ஞான அனுபவத்தை எனக்கு கொடுக்கக்கூடிய சகசிரார தாமரையாகவும் நீயே இருக்கிறாய். எழுதப்படாத மறை நூல்களுடைய வடிவமாகவும் நீயே இருக்கிறாய். எழுதா மறையும் விண்ணும் புவியும் கனலும் புனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் நிறைந்தாய். அன்பர் கண்ணும்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, அன்பர்களுடைய ஆன்மாவில் நீ இருக்க ஒரு அர்த்தம். ரெண்டாவது, அன்பர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூதத்திலே நீ இருக்கிறாய். மேலும் அன்பர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவத்திலும் அன்பர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எழுதாமறையிலும் நீ இருக்கிறாய். அன்பர்களுடைய உள்ளத்திலே தாமரையாக மலர்ந்து அதிலே அமர்ந்திருப்பவளும் நீதான். ஏன்னா முதலே கேட்டிருக்காரே, என்னுடைய நெஞ்ச தாமரையில நீ வந்து உட்கார மாட்டியான்னு. அப்படி இந்த எல்லா வடிவங்களாகவும் இருக்கிறாய். எழுதா மறையும் விண்ணும் புவியும் கனலும் புனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் அப்புறம் கருத்தும் நிறைந்தாய். அதனுடைய கருத்தாகவும் நீ இருக்கிறாய். அவர்களுடைய எண்ணங்கள் முழுவதும் நீயே நிறைந்து கிடக்கிறாய். நினைத்து பார்க்கின்ற எல்லா நினைவுகளும் கலைவாணியுடைய நினைவுகள் தான். ஏன்னா ஓசைகள் இருக்கின்றன, அந்த ஓசைகளுக்கு வடிவம் அக்ஷரம், அந்த அக்ஷரத்திற்கு வடிவம் ஒலியாகிற அந்த ஆற்றல், ஒலி வடிவமாக ஆற்றல் வடிவமாக இருக்கக்கூடியவள் அன்னை பராசக்தியான ஆதி சரஸ்வதி.